வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. Yesterday என்னால் வீக்லி அனலிசிஸ் ரிப்போர்ட் வந்து வீடியோ போட முடியல. நேற்று வந்து சென்னை ஈவெண்ட்டில் இருந்ததுனால எப்படியாவது நம்ம ஒரு வாய்ஸ் மெசேஜாவது போடலான்னு பார்த்தேன். பட் காலையில் 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண ஈவெண்ட்டு நைட்டு 7:30 7:45 ஆயிடுச்சு. நான் ட்ரெயினுக்கே வந்து அவசர அவசரமாக வந்து ஏறினேன். ஒரு 10 நிமிஷம் மிஸ் ஆகிடுச்சுன்னா ட்ரெயினை கூட விட்டுருப்பேன். ஸோ ரொம்ப டைட் ஷெடியூலாக போச்சு. அதனால் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியல. அன்டைமில் முழிச்சிக்கிட்டு வந்து இன்றைக்கி மார்னிங்காவது போடலான்னு பார்த்தோம், பட் முடியவே இல்லை. ஓகே, நான் வந்து போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டோடு சேர்ந்து வீக்லி அனலிசிஸ் ரிப்போர்ட்டையும் நம்ம சொல்லிடலாம் அப்படின்ட்டு அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். எனிவே, இப்போ இன்றைக்கி போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டு, நாளைக்கு நமக்கு வந்து மந்த்லி செட்டில்மெண்ட்டு எப்படி இருக்க போகுது, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது, Nifty, bank Nifty, fin Nifty, mid cap Nifty இதெல்லாம் என்ன இண்டிகேட் பண்ணுது, ஓவரால் ட்ரெண்ட் எப்படி இருக்குது, ஸோ எல்லாத்தையும் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த தீபாவளி ஆஃபர் இன்றைக்கி வந்து போஸ்ட் பண்ணிட்டேன். என்னுடைய டெலிகிராம் சேனலில் இருக்குது, இல்லை அப்படின்னா என்னுடைய வெப்சைட்லேயும் போய் பாருங்கள், வாட்ஸ்அப்லேயும் போய் பாருங்கள். இல்லை அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு 8300068384 கூட நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா அதனுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புவோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதில் ஜாயின் பண்ணிக்காங்க. இது வந்து 6 மாதத்துக்கு பை பண்ணீங்க அப்படின்னா 6 மாதத்துக்கு ஃப்ரீ அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜியில் கொடுத்துருக்குறேன். Buy for 6 month, free for 6 month, ஓகேங்களா? பட் இது வந்து லோவஸ்ட் காஸ்ட்டில் தான் கொடுத்துருக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்காங்க. அதுக்கு முன்னாடி அந்த டிஸ்க்ளைமர் எல்லாமே படிச்சுக்காங்க. டிஸ்க்ளைமர், டிஸ்க்ளோசர் எல்லாமே படிச்சுக்கிட்டு பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ரைட், இப்போ போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டுக்கு வந்துடலாம். லாஸ்ட் வீக் யூஎஸ் Market பார்த்தோம் அப்படின்னா ஸ்லைட்லி ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. டோ வந்து 0.65%, Nasdaq index 0.4% and S&P 500 0.6% வரையும் ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த வீக்கெண்டில் யூஎஸ் பிரசிடென்ட் சின்ராஸ் ஏதாவது சொல்லுவாரா அப்படின்ட்டு பார்த்தோம் அப்படின்னா எதுவும் சொல்ல கிடையாது. ஆனால் இன்னைக்கு Market ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு டேரிஃப் போட்டார், 100% டேரிஃப் அப்படின்ட்டு போட்டார். என்ன டேரிஃப் போட்டிருக்கிறாருன்னா, America விலேருந்து அவுட் சைடு தயாரிக்கிற படங்களுக்கு 100% டேரிஃப் அப்படின்ட்டு போட்டுவிட்டாரு. ஸோ இவருக்கு வந்து எது பிடிச்ச மாதிரி எதுவும் படம் வரலையாட்டிருக்குது, அதனால் போடுறான் 100% டேரிஃப், இனிமேலாவது நல்ல படமாக எடுக்கட்டும் அப்படின்னு போட்டிருக்கிறாரு. அப்படிலாம் பார்த்தா நம்ம தமிழ் படத்துக்குலாம் 200% 300% நம்ம வந்து டேரிஃப் போட்டுக்கிட்டு இருக்கணும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்தா வந்து இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி 0.7% டவுனில் இருந்துச்சு. ஹேங்சங் இண்டெக்ஸ் 2% ஹையில் இருந்துச்சு. ஷாங்காய் இண்டெக்ஸ் 1.5% ஹையில் இருந்துச்சு. நம்ம கிஃப்ட் Nifty நியர்லி 100 பாயிண்ட்ஸ் ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஓ சூப்பர், ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம Market 100 பாயிண்ட்ஸ் க்ரீனில் ஓப்பன் ஆகுது அப்படின்ட்டு இருந்தால் ஒரு 70 பாயிண்ட் அப்பில் ஓப்பன் ஆச்சு. 24,750 ஓப்பன் ஆகிட்டு மைனஸ் 70 பாயிண்ட்ஸ் வந்துச்சு. ஸோ 70 + 70 140 பாயிண்ட்ஸ் ஹைலேருந்து டவுன் ஆச்சு. அதாவது நம்ம Market டில் சுத்தமாக ஸ்ட்ரென்த்தே இல்லை. ஏறுதா வச்சு சைடா அப்படின்ட்டு செல் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ செல் ஆன் ரைஸ் அப்படிங்கிற மோடில் இப்போ இந்த ரீசெண்ட் டேஸாகவே இருக்குது. ஒரு நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் ஹையிலேருந்து அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் ப்ளஸுக்கு வந்துச்சு. க்ளோசிங் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆகிருக்குது. அதாவது இன்றைக்கி வந்து நம்ம Nifty கண்டினியூவாக 7th straight செஷனாக வந்து டவுனில் க்ளோஸ் ஆகிருக்குது. Last week 5 session, previous week Friday ஒரு நாள், இன்னைக்கு ஒரு நாள். ஸோ 7th straight செஷனாக டவுனில் வந்து க்ளோஸ் ஆகிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி வந்து Sensex 61 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகுது, 80,365. அண்ட் Nifty 19 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகுது, 24,635 வந்து செட்டில் ஆயிருக்குது. Mid and small cap slightly ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது oil and gas, PSU bank, energy, realty 1% ஹையில் க்ளோஸ் ஆகுது. மீடியா 1% டவுனில் போயிருக்குது. ஓகேங்களா. Rupee வந்து 88.76க்கு வந்துருக்குது. ஃப்ரைடே க்ளோஸ் ஆனது 88.72. ஸோ 4 பைசா டிப்ரிஷியேட் ஆகிருக்குது. இதுதான் வந்து போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வாரி எனர்ஜி இன்றைக்கி வந்து நியர்லி 2% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து ஆல்மோஸ்ட் 7% டவுன் ஆச்சு. அதாவது யூஎஸில் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு நியூஸ் ஒன்று வந்துருந்துச்சு. அதுக்கு அடுத்ததாக வந்து அது வந்து 7% டவுன் ஆச்சு. இன்றைக்கி வந்து வாரி எனர்ஜி வந்து ரேஸ்மோசா எனர்ஜி அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து 76% ஸ்டேக் வந்து பை பண்ணிக்கிறாங்க. அதனால் வந்து 2% ஹையில் போயிருக்குது. டெஸ்லா வந்து ஒய் மாடல் வந்து இந்தியாவில் வந்து சேல் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆகஸ்ட் மந்தோடைய ஐஐபி டேட்டா வந்துருக்குது 4%, ஜூலை மந்த் வந்து 3.5%. அதுக்கடுத்து வந்து பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் BEL நீங்கள் வந்து நியர்லி 1% ஹையில் க்ளோஸ் ஆயிருது. இந்தியன் ஆர்மி வந்து 30,000 குரோர் வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணிக்கிறாங்க. அதனால் நல்ல ஒரு ரேலி, சாரி 1% தான் ரேலி. பட் மொத்த டிஃபென்ஸ் ஸ்டாக் எல்லாம் டவுனில் இருக்கும்போது இது வந்து 1% ஹையில் க்ளோஸ் ஆகிடுச்சு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட்டு மல்டி பேக்கர் ஸ்டாக் அப்படின்னு கூட சொல்லலாம் அது. அதுக்கடுத்து வந்து மூடிஸ் அப்படிங்கிற கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி வந்து இந்தியாவுடைய அவுட்லுக் வந்து Baa3 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது அவுட்லுக் வந்து ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி கொடுத்துருக்குறாங்க. L&T shares இன்றைக்கி நியர்லி 2% அரௌண்ட் டவுனில் க்ளோஸ் ஆகுது. Bank of America credit rating agency வந்து டவுன் கிரேட் பண்ணிக்கிறாங்க, அதாவது டபுள் டவுன் கிரேட் பண்ணிக்கிறாங்க. அப்சைடு லிமிட்டும் வந்து பொட்டன்ஷியலாக தான் இருக்கும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஹெச்டிபி ஃபைனான்சியல் இன்னைக்கு வந்து நியர்லி வந்து இஷ்யூ ப்ரைஸே வந்துருச்சு, 740 ருபீஸ் அந்த ரேட்டுக்கு வந்துருச்சு. எதனால் அப்படின்னா அந்த இஷ்யூ கொடுக்கும்போது வந்து லாக்இன் பீரியடு கொடுப்பாங்க. அதாவது அதில் இருக்கிற எம்ப்ளாயிஸுங்களுக்கு, அதுக்கு ப்ரொமோட்டர், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து லாக்இன் பீரியட் கொடுப்பாங்க, 3 months 6 மந்த்னு. அந்த லாகின் பீரியடும் இன்றைக்கி வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. அதனால் வந்து நான் கையில் இருக்கிறவங்களாம் வந்து ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி வந்து new listing Ganesh consumer product 296 ருபீஸ்க்கு வந்து லிஸ்டிங் ஆகிருக்குது. ஆனால் இஷ்யூ ப்ரைஸ் வந்து 322 ருபீஸு. அதுக்கடுத்து வந்து அட்லாண்டா எலக்ட்ரிக்கல்ஸ் 857 ருபீஸுக்கு வந்து லிஸ்டிங் ஆகிருக்குது. அதனுடைய இஷ்யூ ப்ரைஸ் வந்து 754 ருபீஸ். அதுக்கடுத்து வந்து சில்வர் இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் 16 இயர்ஸ் ஹையை வந்து பிரேக் பண்ணிக்குது. $47 பர் அவுன்ஸுக்கு போயிருக்குது. ஓகேங்களா? கோல்டு வந்து ஆல் டைம் ஹைலேயே போயிட்டுருக்குது. அதுக்கடுத்து வந்து இன்னொரு முக்கியமான ஐபிஓ டாடா கேபிட்டல். இந்த டாடா கேபிட்டல் வந்து அன்லிஸ்டட் ஷேர்ஸில் 1000 ருபீஸ் வந்து 1100 ருபீஸில் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அன்லிஸ்டட் ஷேர்ஸ் வாங்கணும் அப்படின்னா கரண்ட் ப்ரைஸ் வந்து 20% ப்ரீமியத்தில் தான் வாங்கணும். அப்படிங்கும்போது 1200 ருபீஸு. ஓகேங்களா? ஏன்னா இவங்க வந்து இஷ்யூ ப்ரைஸ் வந்து எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க, 310 ருபீஸ். ஸோ 1000 ருபீஸுக்கு மோர் தென் 1000 ருபீஸில் அன்லிஸ்டட் ஷேர்ஸில் இருந்த ஒரு ஸ்டாக்கு இஷ்யூ வரும்போது 310 ரூபாய்க்கு கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அன்லிஸ்டட் ஷேர்ஸில் ஃபுல்லாக செல் பண்ணிட்டாங்களே இருக்குது. இந்த NSDL வந்து என்னாச்சு, அவங்க வந்து அன்லிஸ்டடில் 1300 ரூபா இருந்துச்சு. ஆனால் அவங்க இஷ்யூ கொடுத்தது 840 rupees, I think 800 எக்ஸாக்டாக தெரியல, 800 ருபீஸ் அரௌண்ட் வந்துச்சு. ஸோ அங்கேருந்து லிஸ்டிங் ஆகிட்டு அதுக்கப்புறம் 1400 ரூபாய்க்கு போச்சுல்ல, ஓ இது நல்லா போகும் அப்படின்ட்டு எல்லாம் அன்லிஸ்டட் ஷேர்ஸில் என்ன பண்ணிட்டாங்க, டாடா கேபிட்டல் நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களே இருக்குது. அது வந்து 1100 ரூபாயில இருந்தது. இப்போ வந்து இஷ்யூ ப்ரைஸ் 326 ரூபா. ஆல்மோஸ்ட் 35% அன்லிஸ்டட் ப்ரைஸ்லேருந்து இந்த ப்ரைஸுக்கு வந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி நான் லாஸ்ட் டைம் கூட நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அதாவது national stock exchange 2300 2200 rupees around unlisted ஷேர்ஸில் இருக்கும் போதே நான் சொன்னேன். நான் அதான் நிறைய பேருக்கு நான் 1500 ரூபாயில் வாங்கி கொடுத்தேன். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து புக் பண்ணிக்காங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இப்போ 2000 ருபீஸ் அரௌண்ட் வந்துச்சு. ஆனால் national stock exchange once listing வந்தாங்க அப்படின்னா என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் 1400 வந்து 1500 ருபீஸுக்குள்ளே தான் வந்து இஷ்யூ வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் இது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து அன்லிஸ்டட் ஷேர்ஸ்லாம் பை பண்ணுறது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. ஓகேங்களா? கண்ணை மூடிட்டு நான் வந்து அன்லிஸ்டட் ஷேர்ஸில் போய் வாங்குறேன் அப்படிங்கிற பெருமைக்கெலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. லிஸ்டட் ஷேர்ஸே வந்து நிறைய இருக்குது. ஓகே, இதுதான் போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. முக்கியமான ஈவெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மண்டே ஐஐபி டேட்டா வந்துருச்சு. டியூஸ்டே வந்து யூஎஸ்ஏலேருந்து ஜாப் ஓப்பனிங்ஸ் டேட்டா வருது. வெனஸ்டே வந்து அதாவது அக்டோபர் 1 அன்னைக்கு நம்மளுடைய ஜிஎஸ்டி கலெக்ஷன் டேட்டா வருது. ஜிஎஸ்டி கலெக்ஷனை பொறுத்தவரைக்கும் நமக்கு அடுத்த மாதம் தான் அதனுடைய இது என்னங்கிறது தெரியும். ஏன்னா நமக்கு வந்து 22 அன்னைக்கு ஜிஎஸ்டி வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டாங்க செப்டம்பர் 22. இது வந்து இதனுடைய இம்பேக்ட் நெக்ஸ்ட் மந்த் தெரியும். பட் ஃபுல் மந்தோடைய இது எப்போ நமக்கு தெரியும் அப்படின்னா நவம்பர் மந்தில் தான் தெரியும்.
ஆட்டோ சேல்ஸ் டேட்டா வருது. நான் அதாவது என்னைக்கு அப்படின்னா அக்டோபர் 1 அன்னைக்கு ஆட்டோ சேல்ஸ் டேட்டா வந்து மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா இப்போ வந்து நவராத்திரி சேல்ஸ் வந்து போயிட்டுருக்குது. இப்போ எஸ்டர்டேன்னு நினைக்கிறேன் மாருதி வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க, எங்கள் ஹிஸ்ட்ரிலேயே இல்லாத அளவுக்கு புக்கிங் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஆட்டோ சேல்ஸ் டேட்டா வந்து முக்கியமாக பார்க்கணும். அதுக்கப்புறமா வந்து மார்னிங் 10 o'clock வந்து Reserve Bank of India interest rate decision இருக்குது. நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 5.5%. இப்போ ஃபோர்காஸ்ட்டும் வந்து அதே தான் மெயின்டைன் பண்ணுவாங்க இருக்குது. எந்த ஒரு ரேட் கட்டு எதிர்பார்க்காதீங்க. சிஆர்ஆர் அதாவது கேஷ் ரிசர்வ் ரேஷியோ 3.75% இருக்குது. அதுவும் அப்படியே தான் மெயின்டைன் பண்ணுவாங்க இருக்குது. பட் இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கவர்னர், ரிசர்வ் பேங்க் கவர்னர் வந்து நம்மளோட ஜிடிபி வந்து இப்போ 7.9% நியர்லி வந்துருக்குது. ஸோ எபோவ் எக்ஸ்பெக்டேஷனுக்கு மேலே வந்துருக்குது. அதனால் இவங்க வந்து ஜிடிபியை வந்து ரைஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? இல்லை அதே ரேட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்கிறது பார்க்கணும். 2:30 PMக்கு யூரோப் ஜோனுடைய Inflation வருது. ப்ரீவியஸாக இருக்கிறது 2%, எக்ஸ்பெக்டேஷன் 2% தான். அன்றைக்கி ஈவினிங், அதாவது கம்மிங் வெனஸ்டே ஆயுத பூஜை அன்னைக்கு யூஎஸ்ஏலேருந்து ஐஎஸ்எம் மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ டேட்டா வருது. தேர்ஸ்டே நமக்கு வந்து அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி ஹாலிடே, அன்றைக்கி எந்த ஒரு ஈவெண்ட்டும் இல்லை குளோபல் லெவலில். ஃப்ரைடே அக்டோபர் 3 அன்னைக்கு ஈவினிங் யூஎஸ்ஏலேருந்து non farm payrolls data, unemployment data, ISM services data வருது. ஸோ இதெல்லாமே வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ரைட், ஓகே. எஃப்ஐஸ் வந்து 86% ஷார்ட்டில் இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். ஆக்சுவலாக வந்து என்ன சொல்கிறது, இந்த மோர் தென் 85% வந்து 90%க்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. Market நல்லாவே இறங்கிருச்சு. இப்போ ரீசெண்டாக வந்த ஹை 25,450, இப்போ வந்து 24,650 இருக்குது. அதாவது நமக்கு வந்து இந்த செப்டம்பர் சீரீஸ் ஓப்பன் ஆனது வந்து 24,600ல் ஓப்பன் ஆச்சு. 24,600ல் ஓப்பன் ஆனது இந்த செப்டம்பர் சீரீஸோடைய ஹை 25,450. அகைன் பஸ்ஸு எங்கேருந்து கிளம்பிச்சா அங்கேயே வந்துருச்சு. ஓகேங்களா? இந்த ஒரு மாதத்தில் வந்து எங்கெங்கேயோ போயிட்டு எல்லா ஊரையும் சுற்றி விட்டு மறுபடியும் பஸ்ஸு வந்து டிப்போவுக்கு வந்துருச்சு. லைக் பருத்தி மூட்டை வந்து குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த செப்டம்பர் சீரீஸை பொறுத்த வரையும். நாளைக்கு வந்து நமக்கு வந்து மந்த்லி எக்ஸ்பிரி, அதாவது ஃபஸ்ட்டு எக்ஸ்பிரி டியூஸ்டேல நடக்குது. ஓகே, நாளைக்கு வந்து எக்ஸ்பிரியில் எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வலாட்டிலிட்டி இருக்கும். ஆனால் ப்ரீமியம் வந்து கம்மியாக தான் இருக்குது. Nifty அண்ட் பேங்க் Nifty இதெல்லாம் வந்து ப்ரீமியம் வந்து குறைவாக தான் இருக்குது. பட் வலாட்டிலிட்டி கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி வலாட்டிலிட்டி இருந்துச்சு. 70 பாயிண்ட்ஸ் ப்ளஸ்லேருந்து 70 பாயிண்ட்ஸ் டவுனுக்கு போயிட்டு அகைன் 50 பாயிண்ட்ஸ் க்ரீனுக்கு வந்துட்டு க்ளோஸ் ஆனது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ வலாட்டிலிட்டி இருக்கும் கண்டிப்பாக. ரோலர் கோஸ்டர் ஸ்டைலில் தான் இருக்கும். பட் ஓவரால் வந்து பார்க்கும்போது 24,350 வந்து 24,500ங்கிறது ஓவரால் சப்போர்ட்டு, இந்த வீக்லி சப்போர்ட்டு. ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 24,850 வந்து 25,000 வரையும் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஜோன் மோஸ்ட்லி வந்து நாளைக்கு வந்து 24,500லேருந்து 750க்குள்ளே வந்து ஆக்சிலரேஷன் இருக்கும். ஓகேங்களா? ஹையர் லெவலில் ரொம்ப காசியஸாக இருங்க. ஹையர் லெவலில் நான் வந்து பை பண்ணுறேன் அப்படிங்கிற பேர் வழியில் பை பண்ணாதீங்க. ஹையர் லெவலில் காசியஸாக இருங்க. ஏன்னா ஹையர் லெவலில் போகும்போது எல்லாமே வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வருது. Market 50 பாயிண்ட் வந்து 100 பாயிண்ட் க்ரீனுக்கு வந்துருச்சா போடுறாவனா அப்படின்ட்டு புட்டை வாங்குறாங்க, ஃபியூச்சரை வந்து செல் பண்ணுறாங்க. அதே 50 60 பாயிண்ட் டவுனில் இருக்குதா, ஓகே ஒரு சின்ன ஒரு ரெக்கவரி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போகுது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ இந்த ரேஞ்சு தான் 24,350 to 24,500, 24,850 to 25,000. இந்த ரேஞ்ச் தான் இப்போ இருக்கிற ஒரு பாக்ஸ் ரேஞ்சு. எந்த பக்கம் பிரேக் பண்ணுதோ அதுக்கப்புறம் அதனுடைய ஃபர்தர் மூவ்மெண்ட் இருக்கும். ஓகேங்களா? இப்போ OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது, டெக்னிக்கல் சார்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்தரலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. ஓவரால் வந்து பாருங்கள், கால் சைடு 26.75 க்ரோருக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஹையர் லெவலில் காசியஸாக இருக்கணும் அப்படிங்கிறது இன்றைக்கி க்ளோசிங் பேசிஸ் வந்து இண்டிகேட் பண்ணுது. நியர்பை ஸ்ட்ரைக் 24,700 800ல் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுலேயும் வந்து கால் சைடு தான் வந்து OpenInterest ஹெவியாக இருக்குது, 2.34 க்ரோருக்கு. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது 55,000 காலில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. 54,500 கால் அண்ட் புட்டில் ஈக்குவலாக இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து ஃபின் Nifty. ஃபின் Nifty யை பொறுத்தவரையும் கால் அண்ட் புட்டில் வந்து ஈக்குவலாக OpenInterest இருக்குது. அதாவது பேங்க் Nifty வந்து பாருங்கள் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, ஃபின் Nifty யும் வந்து சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஓகேங்களா? ஆனால் Nifty யில் வந்து வாலட்டிலிட்டி இருக்கும். Nifty யில் வந்து எவ்வளோ இருக்குது, ஓவரான OpenInterest கால் சைடு இருக்குது. இதில் பாருங்கள் ரெண்டு ஈக்குவலாக இருக்குது. அது நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது 26,000 வந்து 26,100 வரையும் ஈக்குவலாக இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து mid cap Nifty. Mid cap Nifty பொறுத்தவரையும் காலில் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ mid cap Nifty, Nifty, bank Nifty, இன்னொன்று இது ஃபின் Nifty, இந்த நாலுலேயுமே வந்து கால் சைடு தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. பர்டிகுலராக வந்து Nifty யில் வந்து ஹையஸ்ட் OpenInterest வந்து காலில் வந்து ஹெவியாக இருக்குது பாருங்கள், 26.75 க்ரோருக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஹையர் லெவலில் காசியஸாக இருக்கணுங்கிறது தான் நமக்கு வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது இப்போ இந்த எல்லா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும். இப்போ Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். இதை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், 15 மினிட்ஸ் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், அது பெட்டராக இருக்கும். சூப்பர் ட்ரெண்டில் இருக்குது, அதையும் நான் வந்து ஹைடு பண்ணிடுறேன். இப்போ வந்து ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் ரெசிஸ்டன்ஸு. அதாவது இன்ட்ராடே ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 24,800ங்கிறது மேஜர் ரெசிஸ்டன்ஸ். இந்த லெவல் வரும்போது ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துடலாம். அதனால் 24,800 வந்து 820 வரையும் வாட்ச் பண்ணிக்காங்க. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 24,600. 24,600க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இதுதான் வந்து நெக்ஸ்ட் சப்போர்ட். நான் லைன் ட்ரா பண்ணி காட்டுறேன். 24,500. ஸோ 24,600 கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா 24,500 வரைக்கும் வரும். ஹையர் லெவலில் 24,800ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். பேங்க் Nifty யும் பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 54,700. ஓகேங்களா? சப்போர்ட் 54,250 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். ஒருவேளை 54,700, 750க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா 54,900 இதை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.